வணக்கங்க. நம்ம ரொம்ப எதிர்பார்த்து கொண்டு ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நம்மளுடைய கொங்கு மண்டலத்தின் விதைகள் மற்றும் உணவு திருவிழா இதோ வந்தாச்சு. இரண்டாவது வருட தொடர்ச்சியாக வர்ற ஜூலை மாதம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு நம்மளுடைய பல்லடம் சாலையில் இருக்கக்கூடிய திருப்பூரில் டிஆர்ஜி கல்யாண மண்டபத்தில் நடக்குது. கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்கணும். போன வருடம் மாதிரி எல்லோரும் சிறப்பிக்கணும். என்னென்ன சிறப்பு இந்த தடவை என்னென்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாங்களா? மரபை மீட்போம், ஆரோக்கியம் காப்போம், கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடன் தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டு இயக்கம் கைகோர்த்து வனத்திற்குள் திருப்பூர் வனம் ரெண்டு பேரும் தோள் சேர்ந்து இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்ம பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் சுவைப்பதற்கும் நம்ம நல்ல ஒரு முடிவு எடுப்பதற்கும் இந்த தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், தமிழ்நாடு இயற்கை உழவர் கூட்டமைப்பு, வனத்திற்குள் திருப்பூர் வெற்றி அமைப்பு மற்றும் வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் இவங்க எல்லாருமே சேர்ந்து நமக்கு நிறைய விஷயத்தை இந்த தடவை கொடுக்க போகிறாங்க. ஆமாங்க, எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக இந்த விழாவை நீங்கள் சிறப்பிக்கணும். எப்போ வரணும்? ஜூலை இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை, ஆடி மாதம் பத்து மற்றும் பதினொன்று. இடம் டிஆர்ஜி திருமண மண்டபம், திருப்பூர் பல்லடம் சாலை. இதில் நமக்கு பாரம்பரிய கலை நிகழ்ச்சி, இயற்கை வேளாண்மை விற்பனையாளர்கள் கண்காட்சிகள், இயற்கை உணவுகள், சிறப்பு விவாத மேடைகள், இளைய தலைமுறை மற்றும் மூத்த முன்னோடி ஆளுமைகளின் சிறப்புரைகள், நிறைய மாபெரும் நிகழ்ச்சிகள். எண்ணற்ற பள்ளி கல்லூரி மாணவர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு நம்ம அப்படி என்ன சொல்லிக் கொடுக்க போகிறோம்? கண்டிப்பாக நிறையா சொல்லிக் கொடுக்கணும் இல்லைங்களா? சனிக்கிழமை சிறப்புரைகள், வலுப்பெறும் இயற்கை வேளாண்மை, பனையும் தமிழர் வாழ்வியலும், பாரம்பரிய மருத்துவம், இளைஞர் கையில் இயற்கை வேளாண்மை, நலம் தரும் நல்ல சோறு, வனம் பெறுவோம், நவீன வழியில் இயற்கை வேளாண்மை சாத்தியம், மரபு விதைகளின் மகத்துவம், பெண்கள் கையில் இயற்கை வேளாண்மை, சுற்றுச்சூழல் மாசுபாடும் மாற்று தீர்வும், மாற்று எரிசக்தியும் மதிப்புறும் வாழ்வியலும். சிறப்பு விவாத மேடை, எது உணவு சிறப்பு விவாதம், பள்ளி கல்லூரி மாணவர்களின் பங்கேற்புடன் கட்டுரை போட்டி, பேச்சு மற்றும் ஓவியப் போட்டிகள், கலை நிகழ்ச்சிகளும் உண்டுங்க. இப்படி சனிக்கிழமை போனதே தெரியாதுங்க. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ஆடி பதினொன்று சிறப்புரைகள், கொங்கு மண்டலமும் நம்மாழ்வார் ஐயாவும், உயிர் ஆற்றல் வேளாண்மை, நலம் தரும் கீரைகள், ஏன் வேண்டும் நாட்டு மரங்கள், கொங்கு மண்டல பாரம்பரியம், நேரடி இயற்கை உழவர்களின் சந்தைகள், ஒரு அனுபவ பதிவு, உழவர்களும் நுகர்வோர்களும் இடையில் உறவு பலமாக இயற்கை அங்காடிகள், ஏன் உழவர்களாக ஒன்றிணைய வேண்டும், மரபணு மாற்றப்பட்ட திருத்தப்பட்ட விதைகள், ஒரு உணவு அரசியல், பாரம்பரிய நெல் ரகங்களின் மகத்துவம், பெண்களால் முடியும், இயற்கை வேளாண் தொழில் முனைவோர்கள், மழை நீர் உயிர் நீர், சிறப்பு விவாத மேடை, மறுக்கப்பட்ட மறைக்கப்பட்ட மறக்கப்பட்ட பாரம்பரியம். இரண்டு நாட்கள் நடைபெறும் நிகழ்வுகள். கண்காட்சி அரங்கிற்குள் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள், பண்டைய புழங்கு பொருட்கள், மரபு விதைகள், காய்கறிகள் மற்றும் கிழங்கு வகைகள், பனை பொருட்கள், கைவினைப் பொருட்கள். உணவகங்களில் பாரம்பரிய அரிசி, சிறுதானிய இயற்கை உணவுகள், இயற்கை பானங்கள் மற்றும் சிற்றுண்டி விற்பனையகங்கள், அறுசுவை இயற்கை உணவு, பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டவர்களுக்கு குறைந்த விலையில் சமைத்து பரிமாற உள்ளோம். விற்பனை அரங்கிற்குள் இயற்கை உழவர்கள் நேரடி உற்பத்தி பொருட்கள், மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், பாரம்பரிய தின்பண்டங்கள், மரபு விதைகள், மறுசுழற்சி மற்றும் மாற்று பயன்பாட்டு பொருட்கள், இயற்கை வேளாண் வழிகாட்டி புத்தகங்கள், இயற்கை அங்காடிகள், இயற்கை வேளாண் தகவல் மற்றும் பதிவு மையங்கள். இப்படி எதையை பார்க்கறது எதையை கேட்கறதுன்னு நம்மளை ஒரு குழப்பத்திற்குள்ளார கொடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய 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 கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக தான் இருக்கும். நம்மளுடைய குழந்தைகளும் நம்மளும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை கட்டாயம் அங்கே வாங்க. நல்ல ஒரு உணவு, இயற்கையான ஒரு உணவு கொடுத்து நமக்கு வேணுங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு, அதைய நம்ம பயன்படுத்திக்கிறதுக்கு மிக அரிய வாய்ப்பு. கண்டிப்பாக இப்படி ஒரு வாய்ப்பு அடுத்த வருஷம்தான் கிடைக்கும். இந்த வருஷம் விட்டோம் அப்படின்னா. ஆமாங்க, இரண்டாம் வருட தொடர்ச்சியாக நமக்காகவே கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா. ஆமாங்க, இதில் நம்ம வந்து யோசிக்க வேண்டிய விஷயம், நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு கொடுக்கக்கூடிய இயற்கையை நம்ம அப்படியே வச்சுருக்கோமா, கொஞ்சம் அப்படியே சிதைச்சிட்டோம். அந்த சிதைப்பை வந்து சரி செஞ்சு நம்ம வ மறுபடியும் அடுத்த தலைமுறைக்கு நல்ல ஒரு வாழ்வியலை கொடுக்கணும் அப்படின்னா, நல்ல ஒரு இயற்கையை கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நீடித்த தன்மை இருக்கணும் அப்படின்னு உங்களுக்குள்ளார மனசு இருந்தது அப்படின்னா கட்டாயம் நீங்கள் இந்த திருவிழாவுக்கு வந்தே ஆகணும். வாங்க.